அடர்ந்த காட்டில் அடர்த்தியான பச்சை இலைகளின் வழியாக சூரியன் எட்டிப் பார்க்கிறது. ஜாக்கி என்ற பெருமைமிக்க சிங்கம் மரங்களுக்கு நடுவே கம்பீரமாக நடந்து செல்கிறான். ஜாக்கி தன் தலையை உயர்த்தி பயங்கரமாக கர்ஜிக்கிறான். அவனுடைய பெரிய நிழல் புதர்களுக்கு மேல் நகர்கிறது. ஜாக்கி ஒரு பெரிய ஆலமரத்தை கண்டுபிடித்து ஓய்வெடுக்க படுத்துக் கொள்கிறான். ஒரு சின்ன எலி தூக்கிக் கொண்டு வேகமாக ஓடுகிறது. திடீரென்று அந்த எலி ஒரு வேரில் தடுக்கி விழுகிறது. அது தவறுதலாக ஜாக்கியின் பொன்னிற பிடரியில் விழுகிறது. ஜாக்கி ஒரு கண்ணை திறந்து அதை கீழே பார்க்கிறான். அவன் உருமிக்கொண்டே, என் ஓய்வை கெடுக்க உனக்கு எவ்வளவு தைரியம் சின்ன பிண்டமே என்று கேட்கிறான். எலி நடுங்கிறது. ஆனால் மெதுவாகப் பேசத் தொடங்குகிறது. அது, வலிமை மிக்க ஜாக்கியே, என்னை மன்னியுங்கள், நான் எந்த தீங்கும் நினைக்கவில்லை என்று கெஞ்சுகிறது. பிறகு மெதுவாக தலையசைக்கிறான். அவன் எழுந்து நின்று ஒரு எச்சரிக்கையுடன் அதை போக விடுகிறான். அவன், ஜாக்கிரதையாக இரு, என் பொறுமைக்கு எல்லை இல்லை என்று நினைக்காதே என்கிறான். எலி, உங்களுக்கு என் உதவி தேவைப்பட்டால் நான் உதவுவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறது. ஜாக்கி சிரித்துவிட்டு அதன் சின்ன சக்தியை சந்தேகிக்கிறான். நாட்கள் செல்கின்றன. விடியற்காலையில் காடு அமைதியாகிறது. வேட்டைக்காரர்கள் ஒரு திறந்த வழிக்கு அருகில் மறைத்து வைக்கப்பட்ட வலையை விரிக்கிறார்கள். ஜாக்கி அங்கே சுத்தித் திரிந்து மறைத்து வைக்கப்பட்ட வலையில் கால் வைக்கிறான். திடீரென்று அந்த வலை மேலே இழுத்து அவனை தரையிலிருந்து மேலே தூக்கி சிக்க வைக்கிறது. அவன் கர்ஜித்து கயிர்களுடன் போராடுகிறான். ஆனால் அவை இறுகப் பிடிக்கின்றன. எலி அவனது கர்ஜனையை கேட்டு உதவ விரைந்து வருகிறது. அது ஒவ்வொரு கயிற்றையும் அறுந்து விழும் வரை கடிக்கிறது. ஜாக்கி தரையிறங்கி நன்றியுடன் எலியை பார்க்கிறான். அவன், நான் உன் உண்மையான மதிப்பை அறியவில்லை, நன்றி என்கிறான். சிறியவர்களாக இருந்தாலும் பெரிய இதயம் இருக்கலாம் என்று பதிலளிக்கிறது. அன்றிலிருந்து ஜாக்கி எல்லோரையும் மரியாதையுடன் நடத்துகிறான். யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். மிகச்சிறிய கருணைச் செயல் கூட பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்.